வீரராகபுரம் அழகம்மாள் வல்லமகான் யோகேஸ்வரன் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. போட்டு போட்டு மாறி ஓட்டு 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 ஓடிக்கிட்டே இருக்கு. வந்து வந்து கிடக்கு கஷ்டம். இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi கேசாரன் கோ எஸ் பி எம் சலாம். மூன்றாவதாக துறையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. நான்காவதாக பொன்னக்காடு கேஆர் சப்பாடு எஸ் கே செல்வம். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோசனா கல்யாணி லட்சுமணன். தற்பொழுது முதலாவதாக எஸ் பி பட்டணம் முதலாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Salam அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக வீரராகவபுரம் அழகம்மாள் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் கர்ணன். மூன்றாவதாக துணையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அரிசமுடி முத்துமணி காங்கேயர் திருமதி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி அரிசமுடி மணி.
ஏத்துங்க ஏத்துங்க.
முதமாடு தஞ்சை மாவட்டம் அலிப்பேர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N S P M Salam. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நட்டா.
ஆமாம், அவங்க வரக்கூடாது. ஆ
விரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மாடு அடைஞ்சிக்க கூடாது.
சரி.
ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து இருக்கு.
என்னது? ஒன்று ஒன்று வரேன்.
மாட்டை இழுத்துக்கிறீங்க, மாறி போனாங்கன்னா லேசா இழுத்து விட்டுக்கிறீங்க. யாரும் மாடு அடைச்சிக்கிறாதீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக அரிசகுடி முத்துமதி காங்கேய. முதலாவதாக அரிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்மண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக எஸ் பி பட்டணம். நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் மாடு பிரிக்கிறேன்னு இறங்குனீங்கன்னா பரிசு அறிவிக்க மாட்டான். கவனம் கவனம் சொல்லிட்டான்.
போ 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 போ.
மூன்றாவதாக எஸ் பி பட்டணம். நான்காவதாக வீரநாகபுரம் அழகம்மாள். ஐந்தாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஆறாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர். முதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார்.
இந்த ஒருத்தர் போகிறதுக்கு, இந்த ஒருத்தர். ஆ அப்படி
முதலாவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேயன் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. பைய வாங்க அவனி. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டா. மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi S R N S P M Salam.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக வீரராகபுரம் அழகம்மாள்.
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. மாடு வருது வந்தா வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார், புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் இணைந்து. இரண்டாவதாக அடிசமுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi S R N S P M Kalam. நான்காவதாக வீரராகவபுரம் அழகம்மாள் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர் திருச்சி ரோசனலி பாவா. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பச்சைக்குண்டு பாலா. பைக் வாங்க, பைக் வாங்க, ஸ்கூல் பஸ் காலேஜ் பஸ் எல்லாம் கிடக்கு, கவனம். இரண்டாவதாக அரிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. போட்டி வருகின்ற சாரன்கோ எஸ் பி எம் கலாம். போட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி பாலா. நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. போட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன் பாலா.
ஓட்டு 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 ஓட்டு.
ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர் திருச்சி ரோசனலி பாபா.
மாட்டை விட்றியா? மாட்டை விட்றியா?
போட்டி வருகின்ற சாரதி செங்கமங்கலம் கேசவன்.
விட்டுருமா? மாட்டை விட்டுருமா? ஆ
முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அப்பா நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். இரண்டாவதாக நாதபுரம் மீன்பண்ணை குமார் பாலாஜி.
போயிடுமா? அதே போயிடுமா?
கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவதாக வீரநாதபுரம்.
இன்னும் இன்னும் ரெண்டு செட் இருக்கு. போட்டு போட்டு.
மாடு கொடி போயிடுச்சா? ஓ ஆச்சு. போட்டோ மணிவன் மாடு போட்டோ போட்டோவே வரல.
எப்படி வரும்?
போடுங்களா?
நான் போட்டிருக்கேன். ஆமா, நீ அனுப்பிச்சுட்டேன். உங்களை எடுத்து போட்டாவா?
ஆ
உனக்கு அனுப்பிச்சிருக்கேன். உனக்கு
என் போட்டா தானே அனுப்பி விட்டேன்.
பேஸ்புக்ல போட்டிருக்கேன். எல்லா போட்டாவையும் நான் எடுத்து பார்த்தேன்.
புரியுது. போயிட்டு போயிட்டே நீ பேச மாதிரி பார்த்துக்கா.
அடுத்து வெட்டி வேலூர் முனிக்கடை நீங்க அடுத்து லேசா சிவப்பு பண்ணிக்கங்க. மாடு வந்துருச்சு போங்கண்ணே. முதல் கொடி எடுத்து முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். பைனான்ஸ்காரர் மாதிரி இருக்காரு. முதமாடு தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர். அண்ணே வந்துருங்க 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 போயிருங்க. குழந்தி நாகபுரம் மீன்மண்ணை குமார். சாரதா பஸ் ஒதுக்குங்க.
இரண்டாவதாக நடுக்காவேரி கண்ணன் நாட்டார், அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். பைக்கு பைக்கு என்ன வேணும்? பைக்குக்கு என்ன வேணும்? நாலு மாட்டுக்கு முன்னாடி பைக்குக்கு என்ன வேணும்? விழா கமிட்டியை தவிர யாரும் வரக்கூடாது. முதமாடு அழிச்சகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி அழிச்சகுடி மூத்த சாரதி மதி சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார், பச்சைத்துண்டு பாலா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Rafiq S R N co S P M Kala. பெரிய ரோடு, அற்புதமான ஓட்டாளிகள், அருமையான மாடுகள், சிறப்பா ஓட்டிக்கிறீங்க. முதமாடு தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி.
விட்றாதா.
இரண்டாவதாக நடுக்காவேரி கண்ணன் நாட்.
ஓ ம் ம்
நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம். முதலாடு தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி.
அப்படியே பின்னாடி
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டியில் எம்பால் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். ஏழு மணி எட்டே முக்கால் ஸ்கூலுக்கு போகணும். மூன்றாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர், திருச்சி ரோசனடி பாபா. முதமாடு தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார். அடுத்து ரெண்டா மூணானு தெரியல. பெருங்காடு இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மா, நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக.
S P Pattanam S M M Rafi. Lorry கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. அண்ணே இப்ப இருக்கு பின்னாடி இப்படி நிக்காத அண்ணே, ஸ்கூட்டில நிக்கிற அண்ணே, போர் ஊரு திறந்துக்கிறோம். சாரதிகள் கவனம், எந்த ஒரு பஞ்சாயத்து இருக்க கூடாது.
நல்லா ஓட்டு
அப்புறம் மாடு சக்கரத்தில் இடிச்சிருச்சு வெட்டு போட்டுச்சுன்னா இங்க சொல்லக்கூடாது. பெரிய ரோடு நல்லா ஓட்டிக்கிறணும்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதலாவது தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு.
ஓட்டு போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
இங்கிட்டு போ. ஏதாவது ஓரத்தில் வா, ஏதாவது ஒரு ஓரத்தில் வா, ஏதாவது ஒரு ஓரத்தில் வா.
மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Salam.
ஆ
ஏ தண்ணி ஊற்ற கூட யாரும் தண்ணி வச்சிருக்கிறது? ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி ஒண்ணு எழுதியாச்சு வாங்க. முதமாடு தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மதி சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேல் நாட்டார் பால் பாலா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai Taluka S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam.
ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. இருக்குடா ஓரமா நின்றா. மதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயத்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Kalam. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். வேலை விடாதியா, வேலை விடாத இடையில இந்த ஸ்கூல் வேலை விடாதீங்க, மாடு வரப்போகுது. எங்க பாப்போம். அலிசகுடி முத்துமதி காங்கேயா S P Pattanam S M M Rafiqa Aranthangi Thottichi அம்பாளா.
தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா சேதுபதி மன்னனின் கோட்டையா? மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Kala. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டா. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர், திருச்சி ரோசன் அலி பாபா. அமுதம், கிறிஸ்து, சிவனு, பிளாக்கி நாலு பேர் தானே
மாற மாற மாட்டேங்கிறேன்.
போட்டோகிராபி. முதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு.
தம்பி நான் பந்தயம் பார்க்க வந்தாலியா?
இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Kala. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
உங்க ஒரு மாடை பிடிக்க மாட்டியா? எல்லா மாடும் ஓட்ட பாப்பியா?
நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர், திருச்சி ரோசனலி பாபா. முதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் நூறு நாள் முன்னூறு. எப்படிப்பட்ட வேலை தெரியுமா? முதமாடு அலிசகுடி சிவந்தி நாதபுரம். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக தற்பொழுது S P Pattanam S M M Ravi S R N co S P M Kala. மூணு மாடு அலசுது, சாரதிகள் கவனமா ஓட்டிக்கிறீங்க. அலிசகுடி முத்துமதி காங்கேயரா, அறந்தை தொட்டிச்சி அம்பாள் கண்ணன் நாட்டாரா, S P Pattanam S M M ரபீகா, Vellamperambur Sakthivelu நாட்டாரா, சத்தியமூர்த்தியா, அலிசகுடி மதியா? அப்படியே போதும். அப்படியே. முதலாவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுடி மதி மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Kalam. ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி.
மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். நாங்க பார்க்கையிலே நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர் திருச்சி ரோசனலி பாபா. நானும் அதுக்கு தான் ஆசைப்படுறேன். பன்னெண்டு மணி ஆகட்டும். முதலாவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி.
நாவுடியோட எங்க ஏன் இப்போ வா.
இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam.
ஏன் என்னாச்சு? அப்படியா?
மூன்றாவதாக அறந்தை தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
உன் பங்காளி உன் பங் உன் பங்காளி கிட்டு
தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
வந்து கல்யாணமா இருக்கு.
ராஜராஜ சோழனின் கோட்டையா சேதுபதி மன்னனின் கோட்டையா?
அப்ப
அனல் பறக்குது ஓடுது தொடர்ந்து ஓட்டிக்கிறீங்க நல்லா.
பத்தாம் தேதி மார்ச் பத்து செம்பாலக்காட்டில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா நடைபெற இருக்கிறது.
எதிர்த்துக்கங்கய்யா எதிர்த்துக்கங்கய்யா, அப்படி எல்லாம் உட்காரக்கூடாது. முதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N S P M Kala.
அதனால அவங்க ஒரு மாடு முதற்சுற்றுல போட்டுருவாங்க. மொத்தம் எண்ணிக்கை இருபத்தி
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மா. மூணு மாடு ஒன்னா வருது. பார்வையாளர்கள் கவனம், விழா கமிட்டியாளர்கள் எல்லை கோடு கவனம். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்க, எல்லை கோடு கவனம் சார். வீடியோ
இது கடைசியா போட்ட வேண்டாம். அந்த சீட்டை மூவத்தை கொடுக்கணும். ரெண்டு பேரும் காமிக்கிறாங்க.
சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S S P M Kala. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பா நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். முதமாடு அடிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi S R N S P M Kala. எல்லா போடு கவனம், எல்லா போடு கவனம், எல்லா கமிட்டி எல்லா போடு கவனம்.
ரெடியாக வந்து பூர்ண வந்து.
நாலாம் விட்டுருங்க. காவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர் திருச்சி யோசனை பாவா.